ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு புதுவிதமான நம்ம ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பாருங்கள். மட்டனை வச்சு சூப்பரான அருமையான ஒரு எம்மியான ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டோம். ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். ரெட் மார்க் மூவாகி இங்கே வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நான் கொஞ்சம் சில துளி நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். சில சொட்டுகள் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் ஒரு ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஹீட், அதாவது அந்த வாசத்துக்காக போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டு மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெயுமே நமக்கு வந்து சும்மா இந்த இது தாளிக்கிறதுக்காக தான். எண்ணெயே இல்லாமல் மட்டன் அள்ளி போட்டு செய்யலாம். இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற முறைப்படி ஏஎம்சி குக்வேரில் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பு சிம்மில் தான் வைக்கணும். வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்குனது. இதை நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை அரைச்சி ஊற்றுறா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அரைச்சி ஊற்றுனா அது வேறு மாதிரி கிரேவியாக இருக்கும். இது நம்ம வெங்காயம் நறுக்கி போட்டு வதக்கி செய்கிறது அது ஒரு விதமான கிரேவியாக இருக்கும். ஓயாமல் போட்டு கிண்ட தேவை. அவ்வளோதாங்க. வெங்காயம் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டுனதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும் நீங்கள். இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. நான் இப்போ முந்நூறு கிராம் கறி போட போகிறேன். இப்போ இந்த வெங்காயத்துலேயே அந்த எண்ணெய் பசையோடு இருக்கிறதுனால காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி கொஞ்சமாக கடைசியில் கொஞ்சோன்னு போடுவோம். இப்போ மிளகாப்பொடியை போட்டு அந்த வெங்காயம் அந்த எண்ணெய் இருக்கிற பசையிலே ரெண்டு கிண்டு கிண்டிட்டு தக்காளியை போட்டுறோம். ரொம்ப போட்டு சுக்கா மாதிரி வ வதங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. அடுப்பு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. ஏன்னா இதே ஃபுல்லில் அடுப்பை வச்சுக்கிட்டே பண்ணினீங்கன்னா அப்போ அது முருகிற மாதிரி ஆயிடும். ஏன்னா நம்ம எண்ணெய் இல்லாமல் செய்கிறதுனால, எண்ணெய் ரொம்ப கம்மியில் செய்கிறதுனால. இப்போ தக்காளி போடுறேன். இந்த தக்காளி வதங்குறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும்னு விட்டுறணும். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா மசிஞ்சிரும். அதுக்கு இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதுவே போதுமானது கிரீமியான கிரேவி கிடைக்கிறதுக்கு. நல்லா வெந்ததுனால தான் அப்படி வச்சதும் மசிக்குது. நம்ம செக்கி குயிக்கிட்டு போடுறதுனால இன்னும் ரொம்ப அருமையாக அது ரூஹியே தெரியாமல் மறைஞ்சிரும். இப்போ ஒரு பொடி நம்ம விட்டுட்டோம், கரம் மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன். கரம் மசாலா இல்லை, கறி மசாலா. இப்போ நான் மட்டன் அள்ளி போடுறேன். முந்நூறு கிராம் மட்டன். உப்பு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுறோம்.
ஒரு மூ ரெண்டு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு கொஞ்சோண்டு தான் இருக்குது, ரெண்டரை ஸ்பூனு தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து தண்ணி எதுவுமே தேவையில்லை, அப்படியே செக்கி குயிக் லிட் போட்டு மூடிடுவேன். லாஸ்ட்டு வந்து நம்ம இறக்கிட்டு ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு பல்லும் மிளகு பொடியும் கொஞ்சம் போடுறோம், தட்டி பச்சையாக போட்டு இறக்கிடுவோம். இப்போ நான் செக்கி குயிக் லிட் போட்டு மூட போகிறேன். ஏன் கீழே வைக்கிறேன்? இப்போ நம்ம வந்து செக்கி குயிக் லிட்டு டுவெண்ட்டி குக்வேருக்கு டுவெண்ட்டி லிட்டு டுவெண்ட்டி லோ இந்த குக்வேர் பேர் இது ஒன்று. இதை நம்ம வந்து லாக் போட்டோம். இந்த ரெட் மார்க் லாஸ்ட்டு வந்து டர்போ வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே, மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும் அடுப்பு. இப்போ நான் ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன். ஓ அந்த ரெட் மார்க் உள்ளே வந்ததும் இங்கே கட் ரெட் மார்க் இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வந்தது அடுப்பை சிம்மில் போட்டுறணும். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இப்போ தண்ணி ஊற்றி குழம்பு வைக்கிறோம்னா ஃபுல்லுலேயே வைக்கலாம். இப்போ தண்ணி இல்லாதனால red mark first box first வெளியே மூவ் ஆனதும் சிம்மில் போட்டுறணும். ஏர் டர்போ வந்துருச்சு, ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு வெயிட்டிங் டைம் ஒரு டென் மினிட்ஸ் கழிஞ்சு ஏர் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு டச் பண்ணி பார்க்கணும். ஃபுல்லாக இப்படி இருக்குது பாருங்களேன். பத்து நிமிஷம் தேடி லேசாக போகும். நமக்கு டயம் இருக்குன்னா அப்படியே விட்டுறலாம். ஃபுல்லாக ஏர் போனோன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு அவசரமாக இருக்குன்னா நம்ம அந்த பத்து நிமிஷம் சென்று ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நான் பத்து நிமிஷம் வெயிட்டிங் டைம் கழித்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரிலீஸ் ஆயிடுச்சு. நான் ஊடால திறக்கலை. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கையில் அப்படி தலை தலை நிற்கிது. ரொம்ப தனியாகவும் இல்லாமல் நல்லா நமக்கு சப்பாத்திக்கு, அரிசி மாவு ரொட்டிக்கு, கிரேவிக்கு, குழம்புக்கு, சோத்துக்கு, எல்லாத்துக்கும், குழம்பு இல்லை சோத்துக்கு, ரைஸுக்கு, எல்லாத்துக்கும். இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் சைட் டிஷ் வேணும்னா கொஞ்சம் அடுப்பு ஃபுல்லில் வச்சு, இப்போ நம்ம தண்ணியை ஊற்றாத்தது இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். கெட்டியாக வேணும்னா அடுப்பை ஃபுல்லில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கத்தில் நின்று சுருளை விட்டிங்கன்னா சரியாயிடும். மல்லி தூவி இறக்குறோம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக வெந்திருக்கு பாருங்கள். பார்க்கையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. கறி பஞ்சு போல் இருக்குது, களி மாதிரி இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏஎம்சி குக்கர் இது வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டரில் உள்ளது. இது வந்து ரெண்டரை லிட்ரு கொள்ளளவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். Thank you, thank you very much.